அர்த்தாஷ்டம சனி, நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, எதிரி தொல்லை, கடன் பிரச்சனை. நாலாம் இடத்தில் இருந்த சனி பகவான் ஆறாம் வீட்டை மூன்றாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விஷப்பார்வையாக பார்த்தது. எங்களையும் மேலும் மேலும் வம்பு வழக்கு தூண்டிவிட்டது மட்டுமல்லாமல் எதிரியையும் நன்றாக தூண்டிவிட்டு எங்களை ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட தலைவிரித்து ஆடுவது போன்ற ஒரு சிச்சுவேஷனில் உருவாக்கி விட்டது. அவமானம் மட்டுமல்லாமல் ஒரு தண்டனையாகவும் எடுத்துக்கொண்டு, என்ன தண்டனைங்கிறது எல்லாரும் உள்ளிருந்து அனுபவிக்கிறார்கள், நாங்கள் வெளியிலிருந்து அனுபவிக்கிறோம். சிந்தாத கண்ணீர் இல்லை, கண்டிப்பாக தூக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த விருச்சிக ராசியின் உண்மையான நிலைப்பாடு. விறு விறு விறுவென்று மேலே போன அதே விருச்சிகம் மளமள மளவென்று கீழே வந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி என்ன பிரச்சனையோ என்ன போராட்டமோ என்று தெரியாமல் ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை என்று தொடர்ச்சியாக பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் மட்டும்தான் சந்தித்து கொண்டிருந்தோம். எதுக்கு போகிறோம்னே தெரியாமல் court case, police station, advocate, panchayat, legal, illegal, யாராவது ஒருத்தங்க வெளியில் வந்து நின்னாலே அப்படியே பின்னாடி வெளியாக குதித்து ஓடி போய் விட வேண்டிய ஒரு சூழ்நிலையை எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள்.